இனி உங்கள் தலையில் வெள்ளை முடிங்கிறதே வராது. எவ்வளோ முடி கொட்டுனாலும் கொட்டுன இடத்துல திரும்ப புது புது முடிகள் வளர்கிறதுக்கு இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்க. முழுக்க முழுக்க நம்ம வீட்டில் இருக்க பொருள் வச்சு ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் இதை செய்யலாம். அது எப்படின்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். உங்களில் நிறைய பேருக்கு முடி கொட்டுதல் பிரச்சனை இருக்குங்க. அது மட்டும் இல்லை, இப்போல்லாம் சின்ன வயசுலேயே சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் முடியல இளநரை பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிடுது. இதனால கண்ட கண்ட ஹேர் டை எல்லாம் பயன்படுத்துகிறாங்க. ஹேர் டையை நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது தலைமுடியும் உதிர ஆரம்பிக்கும், நம்மளோட முடியும் ரொம்ப சீக்கிரமாக வெள்ளையாக மாறிடும். இனி இந்த ரெண்டு பிரச்சனைக்கும் நான் சொல்ல போகிற இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் முடி கொட்டுதல் இம்மீடியட்டாக ஸ்டாப் ஆகும். முடி நல்லா கரு கருன்னு நீளமாகவும் முடியோட அடர்த்தியும் அதிகரிக்கும், முடியோட வளர்கிற வேகமும் அதிகரிக்கும். அது எப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் சொல்கிற இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது செய்கிறதுக்கு நான் எடுத்திருக்கிறது ஒரு ஆறுலேருந்து எட்டு போல் பாதாம் பருப்பு எடுத்திருக்கேன். இந்த பாதாம் பருப்பு நம்ம முடியை நேச்சுரலாகவே நல்லா ஷைன் ஆக்கி கொடுக்கும், முடியை வேர்லேருந்து ஸ்ட்ராங் ஆக்கும், முடி உதிர்வதை இம்மீடியட்டாக ஸ்டாப் பண்ணும். அடுத்து ஒரு நாலு போல் பூண்டு பற்கள் எடுத்திருக்கேன். இந்த பூண்டில் இருக்கிற சல்ஃபர் சத்து நம்ம முடிக்கு நல்ல ஒரு ஊட்டத்தை கொடுக்கும், தலையில் புது புது முடிகள் உருவாகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அடுத்து நான் எடுத்திருக்கிறது ஒரு ஆறு போல் கிராம்பு. இந்த கிராம்பு தலையில் பொடுகு வராமலும் தலையில் நல்ல பிளட் சர்க்குலேஷனை தூண்டும். இதனால புது புது முடிகள் வளர்கிறதுக்கும் முடி நல்லா வேர்லேருந்து வலுவாக இருக்கிறதுக்கும் இந்த மூணு பொருட்களும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இந்த பொருட்களை எப்படி பயன்படுத்தணும்னு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு இடிகள் எடுத்திருக்கேன். இதில் நான் எடுத்து வச்சிருக்க எட்டு பாதாமை சேர்த்துக்கிறேன். நான் வேறு எந்த பொருளும் சேர்க்கலை, தனித்தனியாக தான் செய்யணும். முதல்ல பாதாம் பருப்பை இந்த மாதிரி ரெண்டு மூணுமா தட்டி எடுத்துக்கிறேன். ரொம்ப பவுடர் பண்ணக்கூடாது, இது போல் தட்டி எடுத்தாலே போதும். இப்போ இதை வேற ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம எடுத்து வச்சிருக்க பூண்டு பற்களையும் இந்த மாதிரி லேசாக நச்சு எடுக்கணுங்க, ரொம்ப இடிக்கக்கூடாது. அதே போல் பூண்டை தோலோடு தான் சேர்க்கணும். தோலோட பூண்டை இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பொருட்கள் எல்லாத்தையும் ஒரு பவுலில் போட்டு வச்சுக்கலாம். கிராம்பை தட்ட தேவையில்லைங்க, கிராம்பை டைரெக்டாக இதில் சேர்த்துக்கலாங்க. நம்ம எடுத்திருக்க இந்த மூணு பொருட்களும் ரொம்ப பவர்ஃபுல்லானது. நான் சொல்கிற இந்த மெத்தடில் இதை யூஸ் பண்ணும்போது உங்கள் முடி உதிர்வு இமீடியட்டாக ஸ்டாப் ஆகும், முடியோட வளர்ச்சியும் அடர்த்தியும் அதிகரிக்கும். எல்லாத்துக்கும் மேலே உங்கள் தலையில் வெள்ளை முடிங்கிறது இருக்கவே இருக்காது. உங்களுக்கு இளநரை வந்துடுச்சு அப்படின்னாலும் அதை ரிவர்ஸ் பண்ணுறதுக்கும் நான் ஒரு சூப்பரான ஐடியா சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம எடுத்து வச்ச மூணு பொருட்களையும் ஒரு கடாயில் சேர்த்துருக்கேன். இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெல்லிக்காய் பொடி சேர்த்துருக்கேன். அடுத்து இதில் நான் சேர்த்துக்க போகிறது மருதாணி பொடி, அது ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நம்ம சேர்த்துருக்க நெல்லிக்காய் பொடி, மருதாணி பொடியெல்லாம் நேச்சுரலாக நம்ம முடியை கரு கருன்னு இருக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இந்த பொருட்களெல்லாம் சேர்த்த பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க.
இதில் நீங்கள் பயன்படுத்த போகிற கடாய் இரும்பு கடாயாக இருந்தால் இன்னும் பெஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நான் அடுத்து இதில் சேர்க்க போகிறது ஒரு கப் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த நல்லெண்ணெய் எந்த அளவு எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப் அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே செக்கில் ஆட்டின எண்ணெயாக பார்த்து பயன்படுத்திக்கோங்க. நான் இதில் ரெண்டு விதமான எண்ணெய் பயன்படுத்தியிருக்கேன். இந்த நல்லெண்ணெய் நம்ம உடம்பு நல்லா குளிர்ச்சியாக இருக்கிறதுக்கும் பாடி எப்பவும் கூலாக இருந்ததுன்னா முடி உதிர்வுங்கிறது இருக்காதுங்க. அது மட்டும் இல்லைங்க, பாடி ஓவர் ஹீட் ஆனால் தான் நமக்கு தலையில் வெள்ளை முடி சீக்கிரமாக வரும். இந்த மெத்தடில் இந்த எண்ணெய் பயன்படுத்தும் போது உங்கள் உடலும் குளிர்ச்சியாகுங்க, முடிக்கும் தேவையான வளர்ச்சியும் கிடைக்கும். இந்த கலவையை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெயெல்லாம் சேர்த்த பிறகு அடுப்பை ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நான் ஒரு ரெண்டு மூணு கொத்து அளவு karuveppilai இலைகள் எடுத்திருக்கேன். இந்த இலைகளை அந்த குச்சியோட சேர்த்து கட் பண்ணி இந்த எண்ணெயோட சேர்த்து போட்டுருங்க. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், அடுப்பு லோ ஃப்ளேமில் இருக்கணுங்க. எக்காரணம் கொண்டும் ஹை ஃப்ளேமில் வைக்கவே கூடாது. நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அப்பப்போ இது மாதிரி கிளறி கொடுங்க. இது போல் நல்லா நுரைச்சி வருங்க. நல்லா லோ ஃப்ளேமில் இது சூடு ஏற ஏற இந்த நுரைப்பு அப்படியே குறைஞ்சி போகும். நம்ம ஊற்றி இருக்கிற இந்த எண்ணெயோட கலரெல்லாம் நல்லா மாறி வருங்க. அது வரைக்கும் நீங்கள் இதை சூடு பண்ணணும். சூடு பண்ணும்போது அப்பப்போ கிளறி கொடுங்க. நான் இதனால தான் இதில் குறைவான எண்ணெய் பயன்படுத்தியிருக்கேன். அதிகமான எண்ணெய் பயன்படுத்தும் போது இந்த எண்ணெய் காய்க்கிறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்கும். நான் எடுத்திருக்கிற இந்த எண்ணெய் அளவு எனக்கு ஒரு மாதத்துக்கு தகுந்த அளவு எடுத்திருக்கேங்க. நீங்கள் இது ஏன் அதிக குவான்டிட்டியில் கூட செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி இந்த எண்ணெயோட நுரைப்பு அடங்கி இது போல் எண்ணெயோட கலர் கருப்பாக மாறி வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இது நல்லா சூடு ஏறணும். நல்லா லோ ஃப்ளேமில் தான் செய்யணும். இப்போ இதோட கலர் மாறிடுச்சு. அந்த எண்ணெயோட நுரைப்பும் அப்படியே அடங்கி போச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே விட்டுருங்க. இதே இரும்பு கடாயாக இருந்தால் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் வரைக்கும் அப்படியே விடலாம். அப்படியே விடும்போது அந்த எண்ணெய் நல்லா கரு கருன்னு மாறி இருக்குங்க. இந்த மாதிரி எண்ணெயோட நிறம் மாறி நல்லா ஆறின பிறகு இதை ஒரு வடிகட்டி பயன்படுத்தி வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த எண்ணெய் நேச்சுரலாகவே உங்கள் முடி வளர்ச்சிக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நிறைய பேர் ஆன்லைனில் மார்க்கெட்லலாம் காசு கொடுத்து நானூறு ஐநூறுன்னு நூறு எம்எல் எண்ணெயை வாங்கி தலைக்கு தேய்க்கிறீங்க. அப்படி தலைக்கு தேய்ச்சி கூட முடி உதிர்வுங்கிறது இருக்குதுங்க. இந்த மாதிரி உங்கள் கைப்பட வீட்லேயே இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்துங்க. உங்கள் முடி வளர்ச்சிங்கிறது கண் கூட பார்ப்பீங்க. உங்களுக்கு தலையில் இளநரைங்கிறது இருக்காது. உங்களுக்கு வயசானாலும் வெள்ளை முடி சீக்கிரம் வராமல் இருக்கிறதுக்கும் இந்த எண்ணெய் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இதில் நம்ம சேர்த்துருக்க நெல்லிக்காய் பவுடர், மருதாணி பவுடர்லாம் முடி எப்பயும் கருகருன்னு இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. இது நீங்கள் பத்து வயசுக்கு மேற்பட்ட குழந்தையிலேருந்து ஆண் பெண்ணு யாருனாலும் யூஸ் பண்ணலாம். தலையில் சொட்டை விழும் போல் இருக்கிறவங்க கூட இதை தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது முடி வளர்ச்சி வருங்க.
தொடர்ந்து யூஸ் பண்ணுங்கள். வாரத்துக்கு ரெண்டு முறை பயன்படுத்தினால் போதும். இதை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி லேசாக இதை சூடு பண்ணிவிட்டு அப்ளை பண்ணணும். இதை நீங்கள் அப்ளை பண்ண பிறகு ஒரு ரெண்டுலேருந்து நாலு மணி நேரம் நல்லா ஊற விடணும். வெயிலில் நீங்கள் நல்லா நின்று ஊற விடும்போது இன்னுமே பெஸ்ட்டான ரிசல்ட் இருக்கும். நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நாலு மணி நேரம் கழித்து எப்பயும் போல் ஷாம்புவோ சீயக்காயோ பயன்படுத்தி நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த எண்ணெய் நீங்கள் கடையில் ஆன்லைனில் வாங்கினீங்கன்னா குறைஞ்சது நானூறு ஐநூறுன்னு விற்பாங்கங்க. அதுக்கு பதிலாக உங்கள் கைப்பட நீங்களே வீட்டில் ரெடி பண்ணி இதை பயன்படுத்துங்க. அதே போல் சின்ன வயசுலேயே இளநரை வந்துருச்சு, அதை ரிவர்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஐடியாவை ஃபாலோ பண்ணுங்க. இதை நீங்கள் காலையில் பிரேக்ஃபாஸ்டெல்லாம் முடித்த பிறகு செய்யணுங்க. இந்த மாதிரி செய்யும்போது ஒரு ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் இருக்கும். அது எப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணுங்கங்க. அவங்களும் இந்த ஐடியாலாம் தெரிஞ்சுக்கட்டும். இப்போ நான் எடுத்திருக்கிறது karuveppilai இலைகள் தாங்க. ஒரு அஞ்சுலேருந்து பத்து போல் நல்லா கொழுந்தாக இருக்கிற karuveppilai இலையை வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே வாயில் போட்டு நல்லா மென்று சாப்பிடணுங்க. இந்த மாதிரி நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு இளநரை இருந்தாலும் முடி உதிர்வு பிரச்சனை இருந்தாலும் அதெல்லாம் சரி பண்ணி முடி நல்லா கரு கருன்னு நல்லா நீளமாக அடர்த்தியாக இருக்கிறதுக்கு இந்த ஒரு மெத்தட் போதுங்க. என்னதான் தலைக்கு ஹேர் ஆயில் ஹேர் மாஸ்கெல்லாம் அப்ளை பண்ணாலும் அது கூட இது போல் karuveppilai இலைகள் சாப்பிடும்போது இன்னும் வேகமான ரிசல்ட்டு கிடைக்குங்க. உங்களால் பச்சையாக சாப்பிட முடியலன்னா சட்னியெல்லாம் அரைக்கும் போது அது கூட ஒரு பத்து பன்னெண்டு போல் karuveppilai இலைகள் சேர்த்துட்டு இது போல் கூட சட்னி செஞ்சு சாப்பிடலாங்க. karuveppilai இலைகளை இந்த மெத்தடில் பயன்படுத்தி பாருங்கள். உங்கள் முடி உதிர்வும் ஸ்டாப் ஆகும், முடி அடர்த்தியாக இருக்கும், முடி சீக்கிரமாக வெள்ளையாகாமல் கரு கருன்னு இருக்குங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.